ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்கன்னா இப்போ 90 நாட்களை கடந்த ஷோ போயிட்டுருக்குது. ஸோ இந்த வீக் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு ஃபினாலே நடந்துச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான் அதிக பாயிண்ட்ஸ் எடுத்து அவர் தான் வந்துட்டு டிக்கெட்டு ஃபினாலே வின் பண்ணி ஃபினாலேக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சீட்டிங் பண்ணிட்டு வர பிக் பாஸ் இப்போ மறுபடியும் சீட்டிங் பண்ணியிருக்கிறதா ரசிகர்களும் நெட்டிசன்களுமே அண்ட் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வர ஏற்பாட்டாளர்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளாசிட்டு வராங்க. ஸோ காரணம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அப்பப்போ பிக் பாஸையும் பிக் பாஸ் ஏற்பாட்டாளர்களையும் பிக் பாஸை தொகுத்து வழங்குற கமலஹாசனையுமே பார்த்தீங்கன்னா நெட்டிசன்கள் விமர்சனம் செஞ்சுட்டு வருவாங்க. முன்னதாக பிரதீப்புக்கு கொடுக்கப்பட்ட அந்த ரெட் கார்டு தொடங்கி வினுஷாவை பற்றி நிக்ஷன் பேசினதை கமல் சார் கண்டிக்காதது வரைக்குமே பல விஷயங்களில் பிக் பாஸ் செய்கிறதுல முரண்பாடுகள் நிறையவே இருக்குது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்களும் நெட்டிசன்களுமே கருத்து சொல்லிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ இது பிக் பாஸா இல்லை மாயா பாஸா அப்படிங்கிற மாதிரியா தெரியாத வகையில் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நடந்துட்டு வருது அப்படிங்கிற மாதிரியா பிக் பாஸ் நிகழ்ச்சியை உற்று நோக்கிட்டு வர ரசிகர்களும் நெட்டிசன்களுமே சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் மாயா விதிமீறுறது, மாயாவோட கண்டிக்கத்தக்க செயல் போன்ற எதையுமே பார்த்தீங்கன்னா கமல் சார் பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே கமல் சார் மேலே பிக் பாஸ் ரசிகர்கள் வச்சுட்டு வராங்க. போன வார எலிமினேஷனாக சரவண விக்ரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார். அதுக்கப்புறமா இந்த வீக் நாமினேஷனில் பார்த்தீங்கன்னா 7 பேர் இடம்பெற்றிருந்தாங்க. அவங்களில் மாயா அண்ட் நிக்சன் தான் பார்த்தீங்கன்னா குறைவான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த வீக் இவங்க 2 பேர் தான் வெளியேற்றப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்பட்டுச்சு. Because Nixon வந்துட்டு போயிடுவார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஒருவேளை டபுள் எவிக்ஷன் அப்படின்னா கூடவே மாயாவும் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் வந்துட்டு ரசிகர்கள் நினச்சாங்க. பட் மாயா வந்துட்டு இப்போ காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. அது எப்படி குறைவான வாக்குகளை பெற்ற மாயா காப்பாற்றப்பட முடியும்? அது மட்டும் இல்லாமல் நிக்ஷனை விடவும் மாயா அதிகமான வாக்குகள் பெற்றிருந்தாலுமே நிக்ஷனை மட்டும்தானே அவங்க எலிமினேட் பண்ணணும். அது எப்படி இன்னொரு போட்டியாளரை வந்துட்டு வெளியேற்றி இருக்கிறாங்க? அதுவும் மாயா அண்ட் நிக்ஷனோட கம்பேர் பண்ணும்போது ரவீனாவோட வாக்குகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் எப்படி வந்துட்டு இந்த வீக் மாயாவுக்கு பதிலாக ரவீனாவை வெளியேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. ரவீனாவை எலிமினேட் செய்கிறதுனால மறுபடியும் இப்போ பிக் பாஸ் சீட்டிங் பண்ணியிருக்கிறாரு இந்த மாதிரியான கருத்துக்கள் இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. ஒவ்வொரு முறையுமே மாயாவுக்கு தான் இந்த விளையாட்டு நடத்தப்படுறதாகவும் மாயாவை காப்பாற்றுறது மட்டும் தான் பிக் பாஸோட குறிக்கோளாகவும் இருக்குது. இந்த மாதிரியா இது மாயா சாரி இது பிக் பாஸ் கிடையாது, இது மாயா பாஸ் இந்த மாதிரியா ரசிகர்கள்லேருந்து நெட்டிசன்கள் வரைக்குமே பலருமே இதை விமர்சிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இந்த வார எலிமினேஷனாக ரவீனா வீட்டை விட்டு வெளியேற்றப்படுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை வந்துட்டு வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே இந்த வீக் எவிக்ஷனில் வந்துட்டு அநீதி இழைக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.